ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் கருத்துக்களெல்லாம் பார்த்து ரொம்ப சந்தோஷம். என்னால் அடுத்து.
அத்தியாயம் 11. மற்றொரு அறையில் சென்றவனின் மனம் அவளுக்காக தவித்தது. அவனுக்கு அவள் மேல் எந்த கோபமும் இல்லை. அந்த சூழ்நிலையில் யாராக இருந்தாலும் அப்படித்தான் நடப்பார்கள் என்று புரிந்து கொள்ள முடிந்தது. ஆனால் அவளை மனைவியாக வரித்தவனுக்கு தன்னிடம் உரிமை காட்ட மாட்டாளா என்கிற ஏக்கம் மட்டுமே மனம் முழுவதும் நிறைந்திருந்தது. அவளோ தன்னை விட்டு விலகிச் சென்றவனின் வார்த்தைகளை எண்ணியபடியே நின்றிருந்தாள். தன் மனதின் மறுபக்கம் அவன் புறமே சாய்வதை எண்ணி தன் மீதே கோபம் எழுந்தது. தனது எதிர்காலத்தையே அழித்தவன் மீது எங்கனம் அன்பு வரும்? அப்படி வந்தாலும் அது நியாயமா என்று பல கேள்விகள் மூளையை குடைய அப்படியே நின்றிருந்தாள். தங்களின் பிரச்சனையிலேயே மூழ்கியிருந்த இருவரையும் சாவித்ரி அம்மாளின் குரல் கலைத்தது. அவர் சாப்பிட அழைக்கவும் மனமே இல்லாமல் அவனுடன் சென்றமர்ந்தாள். அன்னையை போன்று பார்த்து பார்த்து அவர் பரிமாறினாலும் இது அவனுடைய உழைப்பு, தான் அதில் சாப்பிடுவதா என்கிற எண்ணத்திலேயே மெல்லவும் முடியாமல் விழுங்கவும் முடியாமல் திணறிக் கொண்டு அமர்ந்திருந்தாள். அவளின் போராட்டத்தைக் கண்டு நொந்து போனவன், எத்தனை நாளைக்கு இப்படி இருக்க போற சக்தி? இனி இதுதான் உன் வாழ்க்கை. நான் சொல்றதை ஏற்றுக்க முடியலைனாலும் உன் மனசுக்கே அது தெரியும். அதனால எதையும் யோசிக்காம சாப்பிடு என்றான் மெல்லிய குரலில். அவன் சொன்ன உண்மை புரிந்தாலும் மனம் ஒத்துழைக்க மறுக்க தொண்டையை அடைத்தது. தன்னை மீறி இரு சொட்டு கண்ணீர் தட்டில் விழ அதை கவனித்துக் கொண்டிருந்தவன் சட்டென்று அங்கிருந்து எழுந்து சென்று விட்டான். அதை கண்டு பதறிப்போன சாவித்திரி அம்மா, என்ன தம்பி பாதி சாப்பாட்டில் எழுந்து போறீங்க என்று தடுத்தார். அவளை சாப்பிட வைங்கம்மா என்று கூறிவிட்டு மாடிக்கு சென்று விட்டான். அங்கு என்ன நடக்கிறது என்று புரியாமல் சக்தியின் அருகில் சென்றவர் அவள் தோளில் கை வைத்து, என்ன பிரச்சனைன்னு சொல்ல வேண்டாம்டா, ஆனால் எனக்கு தெரிஞ்ச ஒரு விஷயத்தை மட்டும் சொல்கிறேன் கேட்டுக்கோ. தம்பிக்கு உன் மேலே அளவில்லாத அன்பு இருக்கு, அந்த அன்புல பொய் இல்லை என்றார். அவர் அப்படி சொன்னதும் லேசான விசும்பலுடன், தெரியுமா, ஆனால் அந்த அன்பை அனுபவிக்க முடியாமல் என் மனசு தடுமாறுது. கடந்த காலம் அவரை குற்றவாளியா என் கண்முன்னே நிறுத்தி வைத்திருக்கு. அதை தாண்டி அவர் அன்பை ஏற்றுக்கொள்ளவும் முடியல என்றாள். அவளது கண்ணீரை துடைத்துவிட்டு, இன்னைக்கு தானே வந்திருக்க, எல்லாம் சரியாகும், மனசை திறந்து வை, மற்றதெல்லாம் தானா நடக்கும். தம்பியும் சரியா சாப்பிடல, நீயும் சரியா சாப்பிடல, இரு பால் எடுத்துட்டு வந்து தரேன், தம்பிக்கும் கொண்டு போய் கொடு என்றார்.
அவர் சொன்னதும் எழுந்து கொண்டவளின் மனமோ, அவனோடு ஒரே அறையில் இருக்க வேண்டுமா, தினம் தினம் அவன் முகத்தில்தான் முழிக்க வேண்டுமா என்று அடுத்த பிரச்சனைக்கு தாவி இருந்தது. சாவித்திரி அம்மாள் பாலை கொண்டு வந்து தரவும் அதை எடுத்துக்கொண்டு மாடி மீது ஏறி சென்றவளின் மனமோ தடதடவென்று அடித்து கொண்டது. தான் அழுததில் அவன் கோபமாக இருப்பான், திட்டிவிடப் போகிறான் என்கிற பயத்துடன் மெல்ல அறைக்குள் சென்று எட்டி பார்த்தாள். அங்கே அவனை காணாமல் எங்கே என்று சென்று தேடிக்கொண்டே அருகே இருந்த அறையை எட்டி பார்க்க அங்கே அவன் விட்டத்தை விரித்தபடி கைகளை தலைக்கு கொடுத்து ஒரு கால் மேல் கால் போட்டபடி படுத்திருந்தான். அதை பார்த்ததும் சக்தியின் கால்கள் தடுமாற மெல்ல உள்ளே நுழைந்தாள். கையில் பால் ஜக்குடன் வந்து கொண்டிருந்தவளை திரும்பி பார்த்தவனின் இதழ்களில் மெல்லிய புன்னகை. கீழே அவள் அழுதது எல்லாம் மறந்து போக பயத்துடன் அடிமேல் அடியெடுத்து வந்து கொண்டிருந்தவளை ரசனையுடன் ஆராய்ந்து கொண்டிருந்தான். பயத்துடன் அவனை நிமிர்ந்து பார்க்காமல் வந்து கொண்டிருந்தவள் அவனிடமிருந்து சப்தமே வராது போக மெல்ல நிமிர்ந்து பார்த்தவளுக்கு அவனது பார்வையில் தெரிந்த ரசனை பீதியை உண்டாக்கியது. அதில் அப்படியே உறைந்து போய் நின்றுவிட அவளது நிலையை உணர்ந்தவன் மெல்ல எழுந்து அவள் அருகே சென்றான். வெகு நெருக்கமாக அவள் அருகே நின்றவன் எதுவும் பேசாமல் அவளையே பார்த்து கொண்டிருந்தான். தன் அருகே அவன் நெருங்கி நின்றதுமே உடல் விடுவிடுக்க உதடுகளை அழுந்த கடித்து தனது பயத்தை அடக்க முயன்றாள். மனமோ தடதடவென்று அடித்து கொண்டது. அவளது நிலையை எண்ணி தனக்குள் சிரித்து கொண்டவன் மெல்ல அவள் கைகளில் இருந்த பால் ஜக்கை வாங்கி அருகே இருந்த மேஜை மீது வைத்தான். அப்பொழுதும் அவளின் கண்கள் கண்ணீரை சிந்த தயாராக இருந்தது. சற்று நேரம் கைகளை கட்டியபடி அவளையே ஆராய்ந்து கொண்டிருந்தவன் மேலும் நெருங்கி நின்று அவளை தன்னோடு சேர்த்து இறுக்கி அணைத்தான். அந்த நிமிடம் அவளது உடல் லேசாக தூக்கி போட அவனிடமிருந்து விடுபட போராடினாள். அவனோ சிறிதும் அசைந்து கொடுக்காது, ஈஸி பேபி ஈஸி, நான் எதுவும் செய்ய மாட்டேன், கொஞ்ச நேரம் அப்படியே இரு என்றான் தன்னோடு இறுக்கி அணைத்து கொண்டு கண்களை மூடியபடியே. அவளது மனம் அவனிடமிருந்து விடுபட போராடினாலும் அதையும் மீறி அந்த கரங்களுக்குள் ஒரு பாதுகாப்பை உணர்ந்தாள். தன்னையும் மறந்து அவன் நெஞ்சில் ஒன்றிக்கொண்டாள். அதை அவன் கண்டு கொண்டான். அதுதான் அவனுக்கு தெரிய வேண்டியிருந்தது. அவள் தன்னை முற்றிலும் வெறுக்கிறாளா, இல்லை அவளது நெஞ்சில் தன் மீதான நேசம் இருக்கிறதா என்று அறிந்து கொள்ள வேண்டும் என்று நினைத்தான். சற்று நேரம் தன் கையணைவிலேயே வைத்திருந்தவன் மெல்ல விலக்கி தோளோடு அணைத்து கட்டிலுக்கு அழைத்துச் சென்று அமர வைத்தான். அவளோ கட்டிலின் ஓரத்தில் விழப்போவது போல அமர்ந்திருந்தாள். அவனைக் கண்டு பயந்து கொண்டே அமர்ந்திருந்தாள். மெல்ல அவள் கால் அருகே மண்டியிட்டு அமர்ந்தவன் அவள் மடி மீது கை வைத்து கொண்டு, சக்தி, என்னை நிமிர்ந்து பார், என்னால் உனக்கு எந்த தொந்தரவும் வராது, முதல்ல என் மேலே அந்த நம்பிக்கையை வை என்றான் ஆழ்ந்த குரலில். அவளோ உதடுகளை அழுந்த கடித்து கண்ணீரை அடக்கியபடி அமர்ந்திருந்தாள். நீ விரும்பாதது எதுவும் இங்கே நடக்காது சக்தி, இது உன் வீடு, அதை மட்டும் மனதில் வைத்துக்கொள். உன்னுடைய வீட்டில் உனக்கு பாதுகாப்பாக நான் இருக்கேன். அப்பொழுதும் அவன் முகம் பார்க்காது கன்னங்களை கண்ணீர் தொட அமைதியாக அமர்ந்திருந்தாள். அவளது இரு கரங்களையும் பற்றி கொண்டவன், நான் இவ்வளவு சொல்லியும் உன் மனசு இறங்கலை பார்த்தியா? இதெல்லாம் உனக்கு நடிப்பாக தெரியலாம், ஆனால் என் மனசார சொல்கிற சக்தி, நீ என்னோட இருக்கிற ஒவ்வொரு நாளும் என் வாழ்நாளின் வரம். சட்டென்று அவனை நிமிர்ந்து பார்த்தவள், உங்களுக்கு அது வரம், எனக்கு அது சாபம். என்னோட மனசு ஏன் உங்களுக்கு புரியல? எப்படி புரியும்? கத்தியை எடுத்து குத்தி ரத்தமும் சதையுமா பார்த்த உங்களுக்கு உணர்வுகளுக்கு மதிப்பு எங்கே இருக்கும் என்ற வார்த்தைகளை விஷமாக கொட்டினாள். அப்பொழுதும் அமைதியாக அவளை பார்த்து, பேசு சக்தி, என்னை பேச உனக்கு உரிமை இருக்குது. ஏன்னா எப்பொழுதுமே நான் செய்தவற்றை என்றைக்குமே தவறாக நினைத்ததில்லை. ஆனால் இந்த நிமிஷம் உன் முன்னாடி நீ சொல்கிற எல்லா குற்றச்சாட்டையும் ஏற்றுக்கொள்கிறேன். காரணம், எனக்கு வாழ்நாள் முழுவதும் நீ வேணும். வெறுப்புடன் அவனை பார்த்து, அதுதான் ஏன் நீங்கள் நினைத்த யாரை என்று அவள் சொல்லி முடிக்கும் முன் வாயை பொத்தியவன், வேண்டாம் சக்தி, உன் வாயிலிருந்து அந்த மாதிரி வார்த்தைகள் வர வேண்டாம். நான் எப்பவுமே சொல்கிறேன், உன்னை என் மனைவியா எந்த எதிர்பார்ப்பும் இன்றி தான் வேணும்னு சொல்கிறேன். நீ என் கூட இருந்தாலே போதும் என்றான். அவளோ எப்படியாவது அவனுக்கு தன் மீது வெறுப்பு வர வைத்து விட்டால் தன்னை ஒதுக்கி விடுவான் என்று நினைத்தாள். ஆனால் என்ன சொன்னாலும் அவன் அடங்கியே பேசுவதைக் கண்டு இயலாமையில் கோபம் வந்தது. காரியம் ஆனதும் தூக்கி போட்டுட்டு போகிறதுக்கு என்ன மாதிரி ஏன் நடிக்கிறீங்க என்று வெறுப்பேற்றினாள். அவளது கேள்வியில் அவனது மனம் துவண்டுதான் போனது. அதுவரை மெல்லிய உணர்வுகள் என்றாலே என்னவென்று அறியாது இருந்தவனுக்கு சக்திதான் அதை காட்டினாள். அதிலும் தான் இருக்கும் இடத்தில் ராஜாவாக இருந்தவனை எதிர்த்து பேசிட எவராலும் முடியாது. அப்படி இருந்தவனை என்ன வார்த்தை சொல்லிவிட்டாள். மெல்ல எழுந்து நின்றவனது முகம் இறுகி போயிருக்க, நீ சொல்றதை நடத்திக்க எனக்கு 3 வருடம் தேவைப்பட்டிருக்காது. நமக்கு கல்யாணம் ஆன அன்னைக்கே நடத்தி இருக்கலாம். என்னை அசிங்கப்படுத்த நினைச்சு உன்னையே நீ வருத்திக்கிற என்றவன் கட்டிலின் மறுபுறம் சென்று முதுகு காட்டிக்கொண்டு படுத்து விட்டான். அவன் சொன்னது உண்மைதான். அவனை விட்டு விலக வேண்டும் என்பதற்காக தன்னையே வருத்தி கொண்டு அவனை புண்படுத்தி கொண்டிருக்கிறாள். நீண்ட பெருமூச்சோடு கட்டிலின் ஓரம் விழுந்து விடுவது போல படுத்து கொண்டாள். அவளது எண்ணம் முழுவதும் எப்படியாவது அவனை கோபப்படுத்தி தன்னை விட்டு விலகச் செய்ய வேண்டும் என்பதே. அவளை அறிந்தவனோ அந்த பக்கம் தனக்குள் சிரித்து கொண்டிருந்தான். நீ என்ன நினைச்சாலும் நடக்காது கண்மணி. இத்துணூண்டு இருக்கிற உன்னை சமாளிக்கிறதுக்கெல்லாம் இந்த கேசவனுக்கு அல்வா சாப்பிட்ற மாதிரி. நாளையிலிருந்து பாரு ஐயாவோட ஆட்டத்தை என்று சொல்லிக்கொண்டான். இருவரும் தங்களின் சிந்தனையில் சுழன்றபடி உறங்கிவிட்டார்கள். மறுநாள் காலை கேசவன் முன்பே எழுந்து அறையை விட்டு வெளியேறியிருக்க மெல்ல எழுந்தவள் அந்த அறையை நோட்டம் விட்டாள். எங்கும் அவன் இருப்பது போல தெரியவில்லை என்றதும் நிம்மதியாக பெருமூச்சு விட்டவள், பிசாசு கிளம்பிடுச்சு போல என்று சொல்லிக்கொண்டு அந்த அறையை விட்டு வெளியே வந்தாள். முதல் நாள் அவளது உடைமைகள் வைக்கப்பட்டிருந்த அறைக்குள் செல்ல அங்கேயும் அவன் இருப்பதற்கான அறிகுறியே இல்லை. நல்லதா போச்சு என்று எண்ணிக்கொண்டவள் அவசரம் அவசரமாக குளித்து ஆபீஸ் செல்வதற்கு தயாரானாள்.
இளம் மஞ்சள் நிறத்தில் சிறு சிறு சிகப்பு ரோஜாக்கள் உடலெங்கும் அள்ளி தெளித்திருக்க அதற்கேற்ற அலங்காரமும் செய்து கொண்டு அறையை விட்டு வெளியேற நினைக்க சட்டென்று உள்ளே நுழைந்தவன் பார்வையாலேயே அவளது அலங்காரத்தை ரசித்து கொண்டே கிளம்பிட்டியா என்றான். அவனது பார்வை சொன்ன செய்தியை ஏற்றுக்கொள்ள மனமில்லாமல், நேற்று அவ்வளவு அசிங்கமாக பேசியிருக்க, இன்னைக்கு பார்க்குற பார்வையை பாரு, கண்ணை நோண்டி காக்காக்கி தான் போடணும் என்று முணுமுணுத்து கொண்டாள். அவனோ என் கூட வந்துடுறியா என்றபடி அருகே சென்றவன் பட்டென்று அணைத்து அவளது கன்னத்தில் இதழ் பதித்து விட்டு நகர்ந்தான். அதில் அதிர்ந்து போனவள் கோபத்தோடு, நேற்று என்ன சொன்னீங்க? என் விருப்பம் இல்லாமல் எதுவும் நடக்காதுன்னு தானே, இப்போ என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? குறும்பு சிரிப்புடன், இதில் இதுக்கெல்லாமா பர்மிஷன் கேட்கணுமா என்ன? அழக ரசித்ததும் பாராட்டிடணும். இது ஆடி தள்ளுபடி மாதிரி, தீபாவளி சலுகை மாதிரி, இதுவும் அந்த மாதிரி தான் baby, so no tension, cool என்று கூறிவிட்டு நகர்ந்தான். அவனை முறைத்து கொண்டே அறையை விட்டு வெளியேறியவள், என்னால் உங்களோட வர முடியாது, ஆஃபீஸில் நான் உங்கள் ஸ்டாஃப் மட்டும்தான், உங்கள் கூட வந்தால் எல்லோருடைய கேள்விக்கும் பதில் சொல்ல வேண்டியிருக்கும். மெல்லிய சிரிப்போடு சரி உன்னிஷ்டம் என்று தோளை குலுக்கி கொண்டு சென்றான். சாவித்ரி அம்மாள் அவள் முகம் தெளிந்திருப்பதைக் கண்டு நெட்டி முறித்து திருஷ்டி கழித்தவர், இன்னைக்கு இருப்பது போல எப்பவும் சந்தோஷமா இருக்கணும்டா என்றார். அதை கண்டு சத்தமாக சிரித்தவன், என்ன சாவித்ரி அம்மா, அவ வந்ததும் என்ன மறந்துட்டீங்க பார்த்தீங்களா என்றான் கிண்டலாக. ஆமா ராசா, இனி சக்தியை வச்சு தான் உனக்கு எல்லாமே. அவர் அப்படி சொன்னதும் சக்தியின் புறம் பார்வையை திருப்பியவன் கண்களால் பார்த்துக்கோ, இதைத்தான் நானும் சொன்னேன் என்றான். அவரின் அன்பை காயப்படுத்த விரும்பாதவள் அவரிடம் சொல்லிக்கொண்டு ஆபீஸிற்கு கிளம்பினாள். தனது காரில் அமர்ந்திருந்தவன் கேட்டை தாண்டி செல்லுபவளையே பார்த்து கொண்டிருந்தான். அவனது மனமோ, நீ என்னோடு ஒன்றாக பயணிக்கும் நாள் வெகு தூரத்தில் இல்லை சக்தி என்று கூறியது. இருவரும் ஆபீஸிற்கு சென்று தங்களது பணியில் ஈடுபட கார்த்திக் கேசவன் முன்பு அமர்ந்திருந்தான். எந்த வேலையும் செய்யாது அவனது முகத்தையே ஆராய்ந்து கொண்டே அமர்ந்திருந்தான். டேய், வேலை பார்க்காம என் முன்னாடி உட்காந்துட்டு என்னடா பண்ணிகிட்ருக்க? இல்லை, நேற்று வீட்டுக்கு கூட்டிகிட்டு போனேன், இன்றைக்கி உடனே ஆஃபீஸுக்கு வந்துட்டீங்க. நடுவில் எதுவுமே நடக்காத மாதிரி நீயும் அவளும் நடந்துக்கிட்டா என் நிலைமையை யோசிச்சுப்பாரு. அவனை முறைத்த கேசவன், கவலைப்படாத கார்த்தி, உனக்கு நிறைய வேலை வச்சிருக்கேன் என்றான் விஷமச்சிரிப்புடன். அவன் சொல்லப்போவது என்னவென்று தெரியாத கார்த்தி, இப்போ வேலை செய்கிற மூடெலாம் இல்லை, நீ சொல்லு சக்தி என்ன சொன்னா? அதை விடு, இன்னும் 10 நிமிஷத்தில் சக்தி இங்கே இருக்கணும், என்ன செய்வியோ தெரியாது, நீ தான் அவளை இங்கே அனுப்பணும். அவன் சொல்லப்போவதை கேட்க ஆர்வமாக இருந்தவன், வாட், உனக்கு எவ்வளவோ வேலை பார்த்துருக்கேன் கேசவா, ஆனால் என்னை மாமா வாக்குற பத்தியா? டேய், நான் சொன்னது செய்டா. கேசவனை முறைத்து விட்டு எழுந்து கொண்டவன், இதுக்கெல்லாம் சேர்த்து வச்சு நான் செய்கிறேன் பாரு என்று கூறிவிட்டு அங்கிருந்து சென்றான்.
அவன் சென்ற சற்று நேரத்தில் சக்தியின் முன் நின்றிருந்தாள் கல்பனா. எம்டி உன்னை கூப்பிட்றாரா சக்தி என்று சொன்னவளின் குரலில் என்ன இருந்தது என்று தெரியவில்லை. அதை கேட்டதும் பல்லை கடித்த சக்தி, இவன் ரொம்ப ஓவராக போகிறான் இருக்கு இன்னைக்கு என்று கோபத்தோடு எழுந்து அவன் அறைக்கு சென்றாள். கதவை தட்டாமல் வேகமாக திறந்து கொண்டு உள்ளே சென்றவள் அங்கிருந்த சூழ்நிலையை கண்டு அதிர்ந்து நின்றாள். அங்கே வேறு யாருடனோ மீட்டிங்கில் இருந்த கேசவனுக்கு உள்ளுக்குள் சிரிப்பெழுந்தாலும் அதை காட்டிக்கொள்ளாது, ப்ளீஸ் வெயிட் மிஸ்ஸஸ் கேசவன் என்று கூறிவிட்டு மீட்டிங்கை கண்டினியூ செய்தான். தான் தவறாக உள்ளே சென்று விட்டதில் அவன் மீதிருந்த கோபம் சற்றே மட்டுப்பட வெளியே வந்து அவன் அழைப்பதற்காக காத்திருந்தாள். சுமார் அரை மணி நேரத்திற்கு பின் அவள் உள்ளே அழைக்கப்பட மீண்டும் கோபத்தோடு அவன் முன்னே சென்று நின்றாள். அவனோ நாற்காலியில் நன்றாக சாய்ந்தமர்ந்து கொண்டு இதழ்களில் மெல்லிய சிரிப்போடு ம் வா வா என்றான். என்ன எதுக்கு வர சொன்னீங்க? நான் நமிதாவுக்கு கீழே தானே இருக்கேன், உங்களை பார்க்க வேண்டிய அவசியம் இல்லையே எனக்கு. எனக்கு இருக்கே என்றவன் கையில் இருந்த பென்சிலை உருட்டியபடி, வந்து 2 hours ஆச்சுடி பொண்டாட்டி, அதுவும் மல்கோவா மாம்பழம் மாதிரி இருக்கிறவளை பார்க்காம இருக்கிறதெல்லாம் ரொம்ப தப்பு என்று கன்னத்தில் போட்டுக்கொண்டான். கோபத்தில் மூச்சிறைக்க, இங்கே பாருங்க, நீங்கள் பண்ணுறது உங்களுக்கே நல்லா இருக்கா? நான் உங்களை பார்க்க இங்கே வந்துட்டு போனால் என்னை பற்றி என்ன நினைப்பாங்க? அவள் அருகே சென்றவன் இடையை வளைத்து தன் அருகே இழுத்து கொண்டு, என்ன நினைப்பாங்க நீ தான் சொல்ல என்றான் கிசுகிசுப்பாக. அவளோ அவனது செயலில் காயப்பட்டு போக, மேலே மேலே என்னை காயப்படுத்துவதில் உங்களுக்கு என்ன சந்தோஷம்? என் மனசு என்னன்னு தெரிஞ்சுக்கிட்ட பிறகு இப்படி நடந்துக்கிட்டா என்னை மதிக்கலேன்னு தானே அர்த்தம் என்றாள் அழுகையுடன். அதுவரை இருந்த மயக்கமெல்லாம் அவளது அழுகையில் மாற முகம் இறுகி போனவன், கெட் லாஸ்ட், என் வாழ்க்கையிலிருந்து இல்லை, இந்த அறையிலிருந்து, இனி நானா உன்னை நெருங்கி வரமாட்டேன் என்று கூறியவன் பாக்கெட்டில் கை வைத்தபடி ஜன்னலோரம் சென்று நின்று கொண்டான். அவன் நிற்பதிலேயே தெரிந்தது பயங்கர கோபத்தில் இருக்கிறான் என்று. சற்று நேரம் அவன் முதுகையே பார்த்தபடி நின்றிருந்தாள். அதை உணர்ந்து கொண்டவன் திரும்பாமலேயே, உன்னை போக சொன்னேன் என்றான் கடுமையாக. அவனது முகத்திருப்பலும் கடுமையும் அவளை தாக்க கன்னங்களில் வழிந்த கண்ணீரை துடைத்தபடி அங்கிருந்து வெளியேறினாள்.